ஏன்னா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கு யாரு தான் பொறுப்பு?
இல்லை, யார் தான் பொறுப்புன்றதை விட இது ரெண்டு பேர் தான் அரசியல் பண்ணுற மாதிரி தெரியுது. ஒன்று திமுக பண்ணுது, இன்னொன்று விஜய் கோஷ்டி பண்ணுது, விஜய் ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு விஜய் கோஷ்டி பண்ணுது. இவங்க ரெண்டு பேர் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இறந்தவர்களை பற்றி வருத்தப்படுறதா தெரியல யாருக்கும். இனி இது போல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் நினைக்கல, திமுகவும் நினைக்கல, டிவிకేவும் நினைக்கல. ஏன் சொன்னால் திமுக மீது ஏன் குற்றச்சாட்டுன்னு சொன்னீங்கன்னா, இதில் குறிப்பாக வந்து இந்த சம்பவம் நடந்தவுடனே வேகமாக களமாடிட்டு இருக்குது திமுக. வேகமாக, சாதாரணமானது இல்லை. அமைச்சர்கள் போகிறது, நிவாரணம் வழங்குறது எல்லாமே, மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடிய இந்த வேகம் வந்து மற்ற விபத்துகளில் கொஞ்சம் இப்போ கள்ளக்குறிச்சி மேட்ராக இருக்கட்டும், அதன் பிறகு இங்கே ஒரு அஞ்சு பேர் இந்த சாகச விமானங்கள் நிகழ்ச்சியின் போது இறந்தும் போது இந்த வேகத்தை காட்டலை. அப்போ வந்து இந்த விபத்தை வந்து திமுக தனக்கு சாதகமான அரசியல் பயன்படுத்த பார்க்குது, இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்கு காரணம் வந்து திமுக ஆட்சி மீது குறைய சொல்லி விஜய் வந்து தன்னை பரிசுத்தம் மாதிரி காட்டிக்க பார்க்குறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேர் தான் இதில் அரசியல் பண்ணாங்க.